Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் அறிஞர்கள் டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அறிஞர் யாருன்னா கண்ணதாசன். கண்ணதாசன் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் கண்ணதாசன் பற்றின குறிப்புகள் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி மொத்தமாக அந்த ஒரே வீடியோவில் தொகுத்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Group four எக்ஸாமுக்காக வெற்றி பேட்ச். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். கண்ணதாசன் எந்த ஊரில் பிறந்தவர்? ஆன்சர் சிறுகூடல்பட்டி. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க சிறுகூடல்பட்டி தான் கண்ணதாசன் பிறந்த ஊர். கண்ணதாசனினுடைய பெற்றோர் யாவர்? ஆன்சர் சாத்தப்பன் விசாலாட்சி. கண்ணதாசனின் பெற்றோர் பெயர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து முத்தையா. கண்ணதாசனினுடைய காலம், இவர் வந்து ஜூன் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்திருக்காரு. அதே மாதிரி அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இயற்கை எழுதியிருக்காரு. கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் வந்து கண்ணதாசன். கண்ணதாசனினுடைய புனை பெயர்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, ஆடிய பாதம், தமிழ் மன்னன், துப்பாக்கி, வணங்காமுடி, காரைமுத்து புலவர், கவியரசு, கமகப்பிரியர். இது எல்லாமே யாருடைய புனைப்பெயர்னா கண்ணதாசனினுடைய புனைப்பெயர்கள். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் எது? ஆன்சர் இயேசு காவியம். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் வந்து இயேசு காவியம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் வந்து கண்ணதாசன். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல எனும் திரைப்பட பாடலை எழுதியவர் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். கண்ணதாசனினுடைய முதல் பாடல் எது? ஆன்சர் கலங்காதிரு மனமே என்ற பாடல். இந்த பாடல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து வெளியிடப்பட்டது. கண்ணதாசனினுடைய கடைசி பாடல் வந்து கண்ணே கலைமானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த பாடல் வந்து வெளிவந்தது. இதான் கண்ணதாசனினுடைய கடைசி பாடல். திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் வந்து கண்ணதாசன். திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் வந்து கண்ணதாசன். கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆன்சர் சேரமான் காதலி.
கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆன்சர் சேரமான் காதலி. தமிழக அரசின் அரசவை கவிஞராக சிறப்பிக்கப்பட்டவர் வந்து கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மாங்கனி, அர்த்தமுள்ள இந்து மதம், ராச தண்டனை, ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், வனவாசம் மனவாசம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் எழுதிய இயற்றிய நூல்கள். கண்ணதாசனினுடைய முதல் காவியம் எது? ஆன்சர் மாங்கனி. கண்ணதாசனினுடைய முதல் காவியம் வந்து மாங்கனி. கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை வைத்து கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் எது? ஆன்சர் ராச தண்டனை. கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை வைத்து கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் வந்து ராச தண்டனை. கண்ணதாசன் இயற்றிய புதினங்களில் சிறந்த வரலாற்று புதினமாக செயல்படுவது இருப்பது வந்து சேரமான் காதலி. கண்ணதாசன் இயற்றிய புதினங்கள்ல சிறந்த வரலாற்று புதினமாக திகழ்வது வந்து சேரமான் காதலி. கண்ணதாசன் எழுதிய புதினங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆயிரம் தீவு, அங்கையர் கண்ணி, வேலங்குடி திருவிழா, கள்ளக்குடி மகாகாவியம், சேரமான் காதலி. இந்த எல்லா புதினங்களையும் எழுதியவர் வந்து கண்ணதாசன். கண்ணதாசன் எழுதிய சுயசரிதை நூல் எது? ஆன்சர் வனவாசம் மனவாசம். கண்ணதாசன் இறுதியாக எழுதிய நூல் வந்து இயேசு காவியம். கண்ணதாசன் இறுதியாக எழுதிய நூல் வந்து இயேசு காவியம். தாம் உயிரோடு இருக்கும்போதே தமக்கு தாமே இரங்கற்பா பாடிய விந்தை கவிஞர் வந்து கண்ணதாசன். தாம் இறக்கும் போது தாம் உயிரோடு இருக்கும் போதே தமக்கு தாமே இரங்கற்பா பாடிய விந்தை கவிஞர் வந்து கண்ணதாசன். கண்ணதாசன் நடத்திய இதழ்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கண்ணதாசன், தென்றல், முல்லை, கடிதம், தமிழ்மலர், திரை, திருமகள், சண்டாமாருதம் சண்டமாருதம் ஆகிய இதழ்கள். இது எல்லாமே வந்து கண்ணதாசன் நடத்திய இதழ்கள். கண்ணதாசனினுடைய முக்கியமான பாடல் வரிகள் பார்க்கலாம். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை என்ற வரியை பாடியவர் வந்து கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற பாடல் வரியை கூறியவர் கண்ணதாசன். கவிஞன் யானோர் கால கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன் என்ற பாடலின் ஆசிரியர் வந்து கண்ணதாசன். கவிஞன் யானோர் கால கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன் என்ற பாடலின் ஆசிரியர் கண்ணதாசன். அறம் என்னும் கதிர் அறுப்பவன் கவிஞன் என்றவர் கண்ணதாசன். அறம் என்னும் கதிர் அறுப்பவன் கவிஞன் என்று கூறியவர் வந்து கண்ணதாசன். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் வந்து கண்ணதாசன்.
நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற பாடல் வரியை பாடியவர் வந்து கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற பாடல் வரியை பாடியவர் கண்ணதாசன். போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன் என்ற பாடல் வரியை பாடியவர் கண்ணதாசன். போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும், தொடர்ந்து சொல் தொடர்ந்து சொல்வேன், செல்வேன் வராது, சொல்வேன் என்ற பாடல் வரியை பாடியவர் வந்து கண்ணதாசன். மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் என்ற பாடல் வரியை பாடியவர் வந்து கண்ணதாசன். சாவே உனக்கொரு நாள் சாவு வராந்து சேராதோ, தெய்வமே உமையாம் தேம்பி அளவையாமோ என்ற ஜவஹர்லால் நேரு இறந்த போது பாடியவர் வந்து கண்ணதாஸ் கண்ணதாசன். சாவே உனக்கொரு சாவு வராதா வந்து சேராதா, தெய்வமே உமையாம் தேம்பி அளவையோமா என்ற பாடல் வரியை பாடியவர் வந்து கண்ணதாசன். யாருக்கு வந்து இந்த இரங்கற்பா வந்து பாடினாரு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு இறந்த போது இரங்கற்பா வந்து பாடியிருக்காரு. அதே மாதிரி தமக்கு தாமே இரங்கற்பா பாடிய கவிஞரும் வந்து கண்ணதாசன் தான். இந்த வீடியோவில் வந்து தமிழ் அறிஞர்கள் டாப்பிக்கில் நம்ம கண்ணதாசன் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் நியூ புக் ஓல்டு புக் ரெண்டு புக்லுமே கண்ணதாசன் பற்றின குறிப்புகள், பாடல் வரிகள் எல்லாமே தொகுத்து அந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்தாச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இதே மாதிரி நம்ம முன்னாடி கவிஞர்கள் வந்து நம்ம ஒவ்வொரு கவிஞராக தனித்தனியாக கொடுத்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான், ஓகேங்களா? ஸோ நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில் வீடியோ தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் வந்து கொடுக்குறோம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.